பாஜகவின் தொடர்ச்சியான அழைப்பை நிராகரித்து ஓபிஎஸ் விரைவில் திமுக கூட்டணியில இணைய போறார் அப்படிங்கிற ஒரு தகவல் ஓபிஎஸோட ஆதரவாளர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்தாலும் அதிமுகவோட அடிமட்ட தொண்டர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமியோட தீவிர ஆதரவாளர்களுக்கும் கடுமையான ஒரு கோபத்தை உண்டாக்கி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தமிழ்நாடு வந்த பிரதமர் மோடியை சந்திக்கிறதுக்கு ஓபிஎஸ் முயற்சி பண்ணாரு. அதுக்கு முன்னாடி சென்னை வந்து அமித்ஷாவையும் சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனா அந்த முயற்சிகள் எதுவுமே வந்து பலன் கொடுக்கல ஓபிஎஸ்க்கு. இதனால வந்து அதிர்ச்சி அடைந்த ஓபிஎஸ் என்ன பண்ணாருன்னா பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறதா அறிவிச்சாரு. அடுத்த கிழமை போயிட்டு முதலமைச்சர் மு க stalin ஐ சந்திச்சாரு. இந்த சந்திப்பு வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான சந்திப்பு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஓபிஎஸ் அதை வந்து திட்டவட்டமா மறுத்தாரு. இதுக்கு இடையில என்ன சொன்னாங்கன்னா அதிமுக தீவிர ஆதரவாளர்களும் edappadi palanisamy ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்கன்னா ஓபிஎஸ் வந்து ஒரு மோசமான ஒரு முடிவை எடுக்கிறாரு, அவர் வந்து கட்சிக்கு வந்து அதிமுகவுக்கு துரோகம் செஞ்சாரு, இது துரோகத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிற மாதிரி கடுமையா விமர்சனம் பண்ணாங்க. இதனால வந்து திமுக கூட்டணியில நான் இணைய போகல, வெறும் வந்து உடல்நலம் குறித்து விசாரிக்கிறதுக்கு தான் வந்து stalin ஐ சந்திச்சேன் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸும் என்ன பண்ணாருன்னா ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. இதனால வந்து ஓபிஎஸ் வந்து எந்த கூட்டணிக்கு போறாரு, மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வருவாரா இல்ல தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணிக்கு போவாரா அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியான ஒரு யூகங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்கு இடையில ஓபிஎஸ் வந்து மீண்டும் சமாதானப்படுத்தி மீண்டும் பாஜக கூட்டணிகளை கொண்டு வர்றதுக்கான வேலைகளை வந்து பாஜக மேலிடம் வந்து செஞ்சாங்க. அதுக்கு வந்து கரம் கொடுத்தவர் பாத்தீங்கன்னா பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான். ஆனா இதுக்கு வந்து ஓபிஎஸ் எந்த வகையிலுமே சமாதானம் அடையல. இதன் காரணமா என்ன பண்ணாங்கன்னா டிடிவி தினகரனுக்கு பாஜக மேலிடம் ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. அதாவது ஓபிஎஸ் வந்து மீண்டும் பாஜக கூட்டணிக்கு கொண்டு வந்தாதான் நீங்க வந்து கூட்டணியில இருக்க முடியும், இல்லைன்னா நீங்களும் எங்க கூட்டணிக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன்ட்ட வந்து பாஜக மேலிடம் வந்து ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. இதற்கு அடுத்து என்ன பண்ணாருன்னா டிடிவி தினகரன் தொடர்ச்சியா ஓபிஎஸ் கிட்ட பேசினாரு. ஆனா பாஜக தரப்புல இருந்து வந்த எல்லா விதமான அழைப்புகளையுமே வந்து ஓபிஎஸ் தொடர்ச்சியா நிராகரிச்சாரு. குறிப்பா பாஜக தேசிய அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் சென்னை வந்த போது அவர் வந்து ஓபிஎஸ் அழைச்சாரு, அவர் கூட பேசணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அந்த சந்திப்பை கூட வந்து ஓபிஎஸ் புறக்கணிச்சாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தை கூட தொடர்ச்சியா வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியானுச்சு. ஆனா அவர் வந்து திமுக கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியா இருக்குது. என்ன காரணம்னா ஓபிஎஸ் ஆதரவாளர்களான vaithilingam, மனோஜ் பாண்டியன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகளோட வந்து ஓபிஎஸ் ஆலோசனை பண்ணும்போது ஒரு விஷயத்த வந்து மனோஜ் பாண்டியன் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அதாவது திமுக கூட்டணிக்கு நம்ம போறதுதான் இப்போ வந்து சரியான நிலைமையா இருக்கும். இப்ப நம்ம பாஜக கூட்டணிக்கு போறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது? இவ்வளவு நாம் வருஷம் வந்து நம்ம காத்திருந்தோம், அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில உதவுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா எந்த வகையிலுமே வந்து பாஜக நம்மளுக்கு உதவி செய்யவே இல்லை. அப்படி இருக்கும்போது நான் மறுபடியும் வந்து பாஜக கூட்டணிக்கு வந்து எதுக்காக போகணும்? அவங்க ஏற்கனவே கொடுத்த மரியாதை போதாதா? இனிமே மறுபடியும் அவங்கள நம்பி எதுக்கு நாம் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, பாஜக தயவோட இல்ல பாஜகவோட அறிவுறுத்தலின் அடிப்படையில வந்து edappadi palanisamy நம்மளை மீண்டும் அதிமுகவில சேர்த்துக்கிட்டாலும் மறுபடியும் வந்து edappadi palanisamy முன்பை போல நம்மளுக்கு எந்த முக்கியத்துவத்தையும் கொடுப்பாரு அப்படின்னு நம்மளுக்கு எதுவுமே அது உறுதி இல்லை. ஏன்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளை வந்து மட்டம் தட்டி வைக்கிறதுக்கு தான் அவர் edappadi palanisamy முயற்சி பண்ணுவார். அப்ப வந்து தேர்தலில் நிக்கிறது கூட நம்மளுக்கு சீட்டு கொடுக்காம போவாரு. இல்ல அப்படியே சீட்டு கொடுத்தாலும் நம்ம கேட்கிற தொகுதி இல்லாம அவரா ஒரு தொகுதியை வந்து கொடுப்பாரு. பாஜக வந்து கேட்டாங்க அப்படின்னா இல்லைங்க நாங்க வந்து சீட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளுக்கு வெற்றி பெற முடியாத அளவுக்கான இடத்துல தான் வந்து சீட்டு கொடுப்பாரு. அப்படி இருக்கப்போ edappadi palanisamy நம்பவும் முடியாது. இன்னொன்னு, edappadi palanisamy நம்ம பாஜக மேலிடத்தோட அறிவுறுத்தல் காரணமா அவங்க கொடுக்குற நெருக்கடியின் காரணமா நம்மளுக்கு வந்து நம்ம கேட்ட தொகுதியவே கொடுத்தாலுமே edappadi palanisamy நம்மளை வீழ்த்துறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் பின்னாடி இருந்து பண்ணுவார் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியோ இல்ல பாஜகவையோ மீண்டும் நம்பி போறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால திமுக கூட்டணிக்கு போறதுதான் இப்போதைக்கு சரியா இருக்கும், அதுதான் மரியாதையா இருக்கும். திமுக தரப்புல இருந்தும் நம்மளுக்கு வந்து ஒரு முக்கியமான இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நீங்க இதுக்கு வந்து கூட்டணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன வேணுமோ அதெல்லாமே செஞ்சு தரணும்னு ஒரு உறுதி கொடுத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது திமுக கூட்டணி அதை செய்யறனாலதான் இப்போ வரைக்கும் அவங்க ஏற்கனவே இருக்க கூட்டணி வந்து உடையாம இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த நான் கூட்டணி வந்து நம்ம நம்பி போறதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா இங்க பாஜகவையோ அதிமுகவையோ நம்புறதுக்கான இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பாண்டியன் சொல்லியிருக்காரு. இது வந்து ஓபிஎஸோட சிந்தனையை வந்து பெரிய அளவுக்கு தூண்டி இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால அவரும் திமுக கூட்டணியில சேர்றதா சரி அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்புல இருக்கிறதா சொல்லப்படுது. இதுக்கு இடையில op ravindranath ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. stalin ஓட மருமகன் சபரீசன் வந்து தொடர்ச்சியா வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்காரு. நீங்க வந்து திமுக கூட்டணிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உறுதி அளிச்சிருக்காரு. அதனால எனக்கும் வந்து திமுக கூட்டணிக்கு போறதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிறது op ravindranath சொல்லியிருக்காரு. ஆனா vaithilingam என்ன பண்ணியிருக்காருன்னா, இல்ல திமுக கூட்டணிக்கு போறது சரியா இருக்காது, ஏற்கனவே நம்மளை வந்து அதிமுக தொண்டர்களும் சரி எடப்பாடி பழனிசாமியோட ஆதரவாளர்களும் சரி நம்ம கடுமையா வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக வந்து நான் இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள்ல வந்து திமுகவா அதிமுக அப்படிங்கிறத தாண்டி இங்க வந்து அதிமுக தான் இப்போதைக்கு பலமா இருக்குது. இப்ப பெரும்பாலும் வந்து அதிமுக தான் அடுத்த முறை ஆட்சிக்கு வரணும்னு விருப்பப்படுறாங்க நிறைய பேர், விவசாயிகள் நிறைய பேரு. அப்படிங்கிற போது நம்ம வந்து திமுக கூட்டணிக்கு போறது சரியில்லை, நம்ம அதிமுக கூட்டணிக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா வந்து இங்க பெரும்பாலான ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் பெரும்பாலும் வந்து திமுக கூட்டணிக்கு போறதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னனால vaithilingam வந்துட்டு அதிமுகல எடப்பாடி பழனிசாமியோட சேர்றதை வந்து முடிவெடுத்திருக்காரு சொல்லப்படுது. இது தொடர்பா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர் வந்து ஒரு முக்கியமான நபரை வந்து தூது விட்டுருக்காரு. அதன் அடிப்படையில விரைவில் வந்து அதிமுகவில மீண்டும் vaithilingam இணைய போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியா இருக்குது. அதுக்கு ஒரு விஷயத்த என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து முன்மை மாதிரியே எனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டிருக்கதா சொல்லப்படுது. அப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ் கூட எந்த ஒட்டும் இல்லாம உறவும் இல்லாம நீங்க வந்து தனிப்பட்ட முறையில நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி edappadi palanisamy சொல்லியிருக்காரா. அதனால விரைவில் வந்து எடப்பாடி பழனிசாமியோட முன்னிலையில அதிமுகவுல விரைவில் vaithilingam இணைவார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி தான் இப்ப சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மற்ற மனோஜ் பாண்டியன் வந்து op ravindranath, மற்றபடி பண்ருட்டி ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலரும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட தீவிர ஆதரவாளர்கள் பலரும் வந்து திமுகவுல கூட்டணியில சேர்றதா சரியா இருக்கும் அப்படின்னு சொன்னனால இப்போ இன்னும் விரைவில் பாத்தீங்கன்னா முதலமைச்சர் stalin ஐ வந்து ஓபிஎஸ் சந்திக்க போறதா ஒரு தகவல் வெளியா இருக்குது. சாதாரணமா சந்திச்சா அது வந்து கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை அப்படி அதுக்காக தான் சந்திக்கிறாங்க அப்படின்னு தெரியுங்கிறதுனால வந்து தங்கள் தொகுதியில என்னென்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்தணும், என்னென்ன திட்டங்கள்லாம் செய்யாம இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பட்டியலை தயாரிச்சு அந்த திட்டங்களை செயல்படுத்துறதுக்கான கோரிக்கையை வைக்கிற மாதிரி stalin ஐ சந்திக்கிறதா ஓபிஎஸ் தரப்பு முடிவு பண்ணியிருக்காங்களா. அதனால வந்து ஒவ்வொரு தொகுதியும் குறிப்பா வந்து ஓபிஎஸோட தொகுதி, அப்புறம் மனோஜ் பாண்டியனோட தொகுதி உள்ளிட்ட தொகுதிகள்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பட்டியலை தயாரிக்கிறதுக்கான வேலையில வந்து ஓபிஎஸ் டீம் இப்ப ஈடுபட்டிருக்காங்க. இந்த பட்டியல் வந்து தயாரான உடனே வந்து stalin ஐ சந்திச்சு அது தொடர்பாக கூட்டணி சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க. இந்த கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடத்துற அதே சூழ்நிலையில உடனே வந்து கூட்டணி சம்பந்தமா அறிவிக்க வேணாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் இருக்குது. அதனால தேர்தலுக்கு நெருங்கும் நேரத்துல, அதாவது ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்துல வந்து கூட்டணி தொடர்பாக அறிவிக்கலாம் அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பு இது பண்ணிருக்காங்க. அதுக்கு வந்து stalin ஓட மருமகன் சபரீசனும் கிட்டத்தட்ட ஓகே சொல்லியிருக்க மாதிரி தகவல் வெளியா இருக்குது. அதனால கண்டிப்பா வந்து ஓபிஎஸ் திமுக கூட்டணியில தான் இணைய போறாரு அப்படிங்கிறது உறுதியானனால ஓபிஎஸோட ஆதரவாளர்கள் ரொம்ப உற்சாகத்துல இருக்காங்க. அதே காலகட்டத்துல இங்கிட்டு edappadi palanisamy யோட ஆதரவாளர்களும் அதிமுக அடிமட்ட தொண்டர்களும் ஓபிஎஸ் வந்து திமுக கூட்டணியில சேருவது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி இப்பவே சமூக வலைதளங்களை விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.